எஸ்கே சாப்பிட்டாச்சா Saranya? Thank you. Thank you so much brother. Thank you மா சரண்யா. ஆ, నువ్వు తాగుతావా? ఇద్దరు தானே? தூக்கம் வராதா? வந்தா போய் தூங்குங்க ஜி. இப்ப வேற 4. அப்படியா? ஓகே. வந்துனே இருப்பாங்க. டைம் அவுட் கொடுங்க எஸ்கே, டைம் அவுட் அடிங்க. Good night brother, good night, take care brother, tata. பார்க்கலாம். அண்ணா வந்து குட்டீஸ்க்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க, வருவாங்க. ம். ஏன் எஸ்கே பேசக்கூடாதா? ஓ அதுவா? நீங்க என்ன சார் சீக்கிரம் தூங்கிடுவீங்களே, இன்னும் லைவ்லயே சுத்திட்டு இருக்கீங்க, ஆச்சரியமா இருக்கு. லேட் டைம் லைவா? ஹாய் டிடிஎஃப் தம்பி, சாப்பிட்டியா? லைக் போடாதவங்க லைக் பண்ணுங்க. டபுள் டப் பண்ணீங்கன்னா லைக் ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரெஷ் ஆகிடும்.
வணக்கம். யார் இது? மாமா வந்துட்டார்.
யாரு?
அதுக்கு என்ன பண்றது எஸ்கே, அப்படிதான் இருக்காங்க. லைவ் லைவாவே நடக்கலை. ம். தங்களின்
வாங்க.
வாங்க.
லைக்கை அள்ளித்தாங்க.
வாங்க.
யார் அந்த SK?
Thank you Saranya SK. தேங்க்யூடா, thank you so much.
நல்லா இருக்கேன் ஐயா. போண்டாவா? யார் அது?
அட அட போகடா.
போண்டா மாதிரியா இருக்கு. ஜான்சினா என்ன கதை? ஆ? ஜான்சினா சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?
அண்ணனோட முகத்தை காட்டணுமா?
ஏய், அந்த பாம்பை வெட்டிட்டோம்டா. டேய், நீ போய் தூங்குடா, போடா. சும்மா கடுப்பேத்தி.
சும்மா கடுப்பேத்தினா.
நக்கல்ஸா? யாருக்கிட்ட?
கூடாது. டைம்.
கட்டிங் கட்டிங் தான் அப்புறம்.